நல்ல பீஸாக இருக்க, ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறேன், மடங்கவே மாட்டுறீங்க அம்மா.
எப்பா பெருசு மிராக்சிரல்,
என்னடா உனக்கு பிரச்சனை?
என்னை காப்பாத்திட்டு அதே மாதிரி உன் பங்காளி ஒருத்தன் இருக்கான், கொஞ்சம் அவனையும் காப்பாத்தி விட்டுறேன்.
உனக்கு தெளிவாக சொன்னாலும் புரியாது. இருடா, நான் உனக்கு ப்ராக்டிக்கலாக பண்ணி காட்டுறேன்.
ஏ பெருசு, உள்ள போய் என்னப்பா பண்ற?
ஏ கிறுக்கா, பாத்துக்கடா என்ன பண்றங்கிறத பாத்துக்க. இப்போ நான் ரத்த நாளங்கள் இருக்கு இல்லையா, அதை விரிவடைய இப்போ செஞ்சுருக்கேன். இதனால ரத்த ஓட்டங்கள் கொஞ்சம் அதிகமாகி உன்னுடைய வேரை வந்து அடையும்.
பெருசு, எனக்கு வேர் இருக்கு ரைட்டு, என் பங்காளிக்கு தான் வேறே இல்லையே, அவனுக்கு எப்படி ரத்த ஓட்டம் போவோம்?
அதை தாண்டா நானும் சொல்கிறேன், உன் பங்காளிக்கு வேரே இல்லைடா. ரத்த ஓட்டத்தை மட்டும்தான் நான் கொடுக்க முடியும், புது வேர்லாம் என்னால் உருவாக்க முடியாதுடா.
அப்படின்னா உன்னால ரத்த ஓட்டத்தை மட்டும் தான் தர முடியும். வேர் இருந்தா நாங்க வளர்ந்துருவோம், வேர் இல்லைன்னா வளர மாட்டோமா நாங்க? அப்போ
தலையில் வேர்கள் இல்லைன்னா அதில் என்ன பண்ணாலும் முடி திரும்ப வளராது. hairtransplantation மட்டும்தான் ஒரே வழி.